சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம், லைவ் பார்க்குறவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. நம்ம லைவுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome to our channel. பாக்கியா அக்கா மீண்டும் வருகிறேன்னு சொல்கிறாங்க. ஓகே வாங்கக்கா, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஜனனி, ஓட்டை கப்பலுக்கு ஒன்பது மாலுமி. சூப்பர் சூப்பர், இதுவும் நல்ல பழமொழி தான், அருமை. ஓட்டை கப்பலுக்கு ஒன்பது மாலுமி, அருமை அருமை. ஜோசப், என்ன போட்டிருக்க ஒன்றுமே புரியல. ஆணை பொட்டு ஆணை போட்டு ஆற்று வேணும்னா நிறுத்தலை காற்ற நிறுத்த முடியாது. ரெண்டாவது போட்டிருக்கிறது தான் புரியுது ஜோசப். ஃபஸ்ட்டு என்ன போட்டிருக்கீங்கன்னே தெரியல. பொட்டு ஆத்துறன இது என்ன பழமொழின்னு புரியல ஜோசப், புரிகிற மாதிரி போடுங்க. தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. ஒரு கை தட்டினால் ஓசை எழுப்புமா? ஒரு கை தட்டினால் ஓசை எழுப்புமா? நம்ம லைவ் பார்த்துட்டு இருக்கவங்க உங்களுக்கு தெரிஞ்ச பழமொழியை கமெண்ட்டில் போடுங்க. புதுசாக நம்ம லைவுக்கு வர்றவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒருவர் அறிந்தால் ரகசியம், இருவர் அறிந்தால் அம்பலம். ஒருவர் அறிந்தால் ரகசியம், இருவர் அறிந்தால் அம்பலம். Welcome to our channel. உங்களுக்கு தெரிஞ்ச பழமொழியை கமெண்ட்டில் போடுங்க. நம்ம லைவுக்கு புதுசாக வர்றவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒன்றுமே புரியல ஜோசப். ஆணை போட்டு ஆணை போட்டு ஓ அணை போட்டு ஆற்றை நிறுத்தலாம், காற்றை நிறுத்த முடியாது. எப்போ அணையாப்பா அது? அணை போட்டு அணை போட்டு ஆற்றை நிறுத்தலாம், காற்றை நிறுத்த முடியாது அப்படின்னு ஜோசப் சொல்கிறாரு. இதுவும் நல்ல பழமொழி தான். இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஸ்பெல்லிங்கை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க ஜோசப். அணை அணை போட்டு ஆற்றை நிறுத்தலாம், காற்றை நிறுத்த முடியாது. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பழமொழியை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி டாபிக் பழமொழிகள். அனு என்ன சொல்கிறாங்க? போக்கத்தவனுக்கு போலீஸ் வேலை, பக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை அப்படின்றது பேச்சு வழக்கில் சொல்கிற பழமொழி. ஆனால் இது வந்து எப்படி சொல்லக்கூடாது, நீக்கு போக்கு தெரிஞ்சவங்களுக்கு போலீஸ் வேலை, வாக்கு தெரிஞ்சவங்களுக்கு வாத்தியார் வேலை. அதுதான் பழமொழி. அதுதான் அப்படியே சொல்லி சொல்லி பேச்சு வழக்கத்தில் போகத்தவனுக்கு போ போலீஸ் வேலை, பக்கத்தவனுக்கு வாத்தியார் வேலை அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும். நீக்கு போக்கு தெரிஞ்சவங்களுக்கு போலீஸ் வேலை, வாக்கு தெரிஞ்சவங்களுக்கு வாத்தியார் வேலை, வாக்கு சொல்லி தரவங்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி டாபிக் பழமொழிகள். பழமொழிகளை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். நம்ம வீடுகளில் நம்ம பெரியவங்க, நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க பேச்சு வழக்கில் சொல்கிற பழமொழிகளை தான் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச ப பழமொழிகளை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.